அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா புதனோட தாக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ரொம்ப அறிவு கூர்மை நிறைந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு செயலிலுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதே மாதிரி மற்ற கிரகங்களோடு ஒப்பிடும்போது இந்த புதனை வந்து இளவரசன் இளவரசன் என்றே அழைக்கப்படுறாங்க. இதுக்கு காரணம் இந்த கன்னி ராசியில் இந்த கிரகம் ஆள்வதால் எப்பவுமே இவங்க அறிவில் சிறந்தவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பிடித்தமான செயல். அதே மாதிரி தூய்மையை ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி புத்தகம் வாசிக்கிற பழக்கம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே மற்றவங்களுக்கு கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கூட ஒரு அர்த்தமுள்ள விவாதங்களை தான் அதிகம் விவாதம் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அர்த்தமற்றத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நேர்மைக்கு பெயர் பட்டவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். இவங்க நேர்மையாக இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகளையும் இவங்க பெரும்பாலும் சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்களும் கூட. கடினமான உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப உழைத்து ரொம்ப நேர்மையாக இருந்தால் எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அப்படிங்கன்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷலும் அதுதான். இந்த கன்னிராசி அன்பர்கள் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருந்தாலும் இந்த உறவுகளால் நிறைய பிரச்சனைகளை அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. பெரிதாக யாரிடமும் வந்து நெருங்கி பழக மாட்டாங்க. அப்படி நெருங்கி பழகுனாலும் அவங்க அவங்கள விட்டுட்டு போயிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைஞ்சிரும். இதனால் ரொம்ப மன வருத்தமும் மனக்கவலையும் அவங்க பெரும்பாலும் அடைவாங்க. மற்றவங்கள அதிகம் விமர்சிப்பதன் மூலமாக அடிக்கடி மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட எப்பவுமே கொஞ்சம் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சிக்கனவாதிகளும் கூட. வரவுக்கேற்ற மாதிரி செலவு செய்யணும் அப்படிங்கிறத எப்பவுமே இவங்க அடிக்கடி சொல்லக்கூடியவங்களாக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அல்லது அவங்கக்கிட்டையும் இதே மாதிரி குணாதிசயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கடைசி வாரத்தில் இருக்கீங்க இல்லையா, இனி வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, கிரகநிலை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் யாராவது ஜாக்பாட் அடிக்க போதா, ஏதாவது வருமானம் வரப்போதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. உங்களுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து மேலே கொடுத்துருக்கோம். உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குற மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அதனால் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நல்ல ஒரு எளிமையான சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கிறார். புதன் விருச்சிக ராசியில் நிற்கிறார். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன் வக்கரகம் அடைந்து ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்க ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு? சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி மீனத்தில் வந்து ராகு பகவானும் கன்னியில் வந்து கேது பகவானும் இருக்குது. இந்த கிரக நிலை இருக்கிற காரணத்தால் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் உங்களை ஏதாவது ஜாக்பாட் அடிக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் வந்து மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். முதலாளியால் ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலையை பார்க்கறதுனால நிறைய லட்சியங்கள்லாம் இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் அலட்சியமாக செயல்படாதீங்க, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருள் இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜாக்பாட்டு தான். அதே மாதிரி அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. சந்திரனோட நகர்வு உங்களுக்கு நன்மையை தர மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். அந்த கடினமான நிலை, இக்கட்டான நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் இருக்குது. கோபத்தை மட்டும் இந்த டைமு கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இந்த டைமு வீண் கோபம் இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அது நீங்கள் உங்களுடைய வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இந்த டைமு கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய தகப்பன் வழியில் ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுடைய நண்பர்கள் மூலிமா இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலுக்கு தேவையான உதவியெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்கும். புதன் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அதனால் நினைத்த காரியத்தை கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாத சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடை எல்லாமே உங்களுடைய தைரியமும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் எல்லாமே தகர்த்தெறிந்துட்டு உங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கிறதுக்கு சின்ன சின்ன தடைகளை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை செய்து முடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். திட்டமிடுதல் இல்லை அப்படின்னா நிறைய பொருள் இழப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறார். சுப நிகழ்ச்சி அல்லது சுப நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்றதுனால சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. விரைய செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளை தன்னிச்சையாக செயல்படுவாங்க. அதனால் பிள்ளைங்க கூட உங்களுடைய சொல்லை கேட்டு நடக்காதனால ரொம்ப கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவங்களுடைய ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் இந்த டைமு கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஒவ்வொரு செய்கையும் நீங்கள் வாட்ச் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். குடும்ப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த வாரத்தில் அமையும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பண தட்டுப்பாட்டை உங்களால் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். ராகு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வீண் பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். மனைவியோடு இந்த டைம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை மல்லுக்கள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வரவை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே வரும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சி கொஞ்சம் மகிழ்ச்சி குறைந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வாய்ப்பெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நட்பாக பேசுவீங்க. அதனால் நிறைய லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எதிர்பார்த்த பண வரவு கரெக்டான டைமில் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு செய்தி இந்த டைமு உங்களுக்கு வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான சூழல்லாம் இந்த டைம் அமையும். எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு ஊழியர்களால் ஏதாவது ஒரு வருமானம் இந்த டைமு கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே உங்களுடைய வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை யாரெல்லாம் குற்றச்சாட்டுனாங்களோ அவங்க எல்லாம் வந்து இந்த டைமு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.